வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆடி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்குது இல்லைங்களா? இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணுமா, தொழிலில் கவனமாக இருக்கணுமா, இல்லை ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? இந்த ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்குது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்தில் தான் ஆடி மாதம் பிறக்க இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்குது. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும். அப்படி பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில தான் வந்து எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கணிப்போம். அப்படி இருக்கையில் சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்க காத்திருக்கு இல்லைங்களா? அப்படி இருக்கையில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்க போகுதா அசுப பலன்கள் கிடைக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னோன்னாவே அம்மன் தான் ஞாபகத்துக்கு வராங்க. ஆடி மாதம் ஃபுல்லாகவே அம்மன் தரிசனம் தான். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நிறைய நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். அனைத்து கோயில்களுமே வந்து திருவிழா கோலாகலமாக களை கட்டும். சூரியனுடைய நகர்வை வச்சு தான் வந்து நம்ம ஒவ்வொரு மாதத்தையுமே கணிக்கிறோம். அப்படி இருக்கையில் சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வர்றதை தான் வந்து நம்ம ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி ஆடி மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. இன்னொரு சிறப்பு மிக்க நாள் இரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது ஆடி அமாவாசை தாங்க. எதுக்கு ஈடு இணையே இல்லை. ஆடி அமாவாசைங்கிறது அவ்வளோ சிறப்பான ஒரு விசேஷமான நாள்னே சொல்லலாம். இப்படி சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய தருணத்தில் இந்த நடக்கக்கூடிய மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கும் என்னென்ன சிறப்புகள்லாம் நடைபெற இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மிதுன மனையில் குரு பகவான் இருக்கிறாரு. கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் ஆடி பன்னிரெண்டாம் தேதிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சூரிய பகவான் வந்து கடக மனையில் இந்த மாதம் முழுவதுமே அமர்ந்து கொண்டு பலன்களை கொடுக்க இருக்கிறாரு. கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு பகவான் கும்பத்திலையும் இருக்கிறாரு. சனி பகவானை பொறுத்தளவில் வக்கர மனையில் இருந்து மீன மனையில் இருக்க போகிறாரு. அந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமான மாதமாக இருக்க போகுது. அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. இரண்டு சுபர்கள் வலுத்து ராசியை பார்க்கின்றனர். அதனால் ஏழாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைஞ்சு ராசியை பார்க்குறாங்க. அதே போல் மூன்றாம் இடத்துல குருவின் பார்வையில் ராகு இருக்கிறது ரொம்ப அருமையான ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையக்கூடிய ஒரு அமோகமான நிலை அப்படின்னே சொல்லலாம். நல்ல அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்களால உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறப்போகுது. எட்டாம் இடத்துல பாக்கியாதிபதி மறைஞ்சாலுமே கூட பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. அதனால் கவலைப்படாதீங்க. மூன்றாம் இடத்துல குருவின் பார்வையில் ராகு இருக்கிறதுனால புதிய அறிமுகங்களால் நிச்சயம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி காணக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்குது. அரசு துறை அலுவலர்கள், அமைச்சர்கள் போன்றோரை பார்க்க வேண்டிய ஒரு அருமையான தருணம். அவங்க மூலயமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மாதம் வந்து இந்த ஆடி மாதம். உங்களை தேடி வந்து அவர்களுடைய யோகம் வந்து உங்களுக்கு வரப்போகுது. சமுதாயத்தில் பெரிய நிலையில் இருப்பவங்களுக்கு கூட சிறிய உதவிகளை செய்து அவர்கள் மனதில் நீங்கா இடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் இருக்குதுங்க. இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவில் ஒரு அற்புதமான யோகமரம் யோககரமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடந்த ஒரு வருடமாகவே வந்து கடன், நோய், எதிரியால் பாதிக்கப்பட்டு வந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அதற்கு நிவர்த்தி செய்கிற ஒரு தருணமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஒரு பிரகாசமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இதுவரை இருந்து வந்த கடன் தொந்தரவுகள் அனைத்துமே தீர்ந்து இனிமே வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வந்து உங்களுக்கு உண் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், நல்ல ம பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் நல்ல மருந்துகளும் மருத்துவரினுடைய ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய குழப்பமான விஷயங்கள் அனைத்துமே நீங்கி இனி எதையுமே செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்து உங்களுக்கு இருக்கும். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு நீங்களே சிந்தித்து செயல்படக்கூடிய அளவுக்கு ஒரு மன தெளிவு வந்து உங்ககிட்ட ஏற்படும்.
எட்டில் சூரியன் வலுத்து இருக்கிறதுனால தந்தையுடன் சிறிது சிறிது முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அப்பாவை பிரிஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு, அப்பாவினுடைய உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கவலைக்குரியது தாங்க. தந்தையினுடைய உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே வந்து பரிபூரணமாக வந்து நீங்கும். அதற்கான சூழல் வந்து இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்கணும். சிலருக்கு தந்தையினுடைய சொத்துக்கள் குறித்த கலக்கங்கள் கூட ஏற்படலாம். கவலைப்படாதீங்க. எழுபது சதவீதம் வந்து உங்ககிட்ட தான் அது வந்து சேரப்போகுது. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு சிறந்த வரன் வந்து அமைய காத்திருக்கு. அதற்கு கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவில் படிப்பில் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. ஆசிரியர்களினுடைய ஆலோசனையை கேட்டு படித்தாங்க அப்படின்னா ரொம்பவே சிறந்த ஆளுநர்களாக வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் கூட இருக்குது. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தளவில் குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சேரலாம். மனைவி மனைவியிடத்தில் சிறு சிறு சண்டைகள் வந்து சேரலாம். உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து மகிழ்ச்சி தாங்க. வெளிநாடு, வெளி வெளி மாநிலம் இந்த மாதிரி பயணம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லதுங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தளவில் வழிபாடு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான தருணங்கள்லாம் காத்திருக்கு. நன்றி, வணக்கம்.